சொல்லுங்க.
இப்போ வந்து Quran ல ஐன்கள் போடப்பட்டிருக்கு, ஜுஸ்களாக பிரிக்கப்பட்டிருக்கு, சூறாக்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு ஆயத்துக்களுக்கும் நம்பர் போடப்பட்டிருக்கு. அந்த நம்பர்கள் என்று கூறப்படுகின்றது பிழையானது. முந்தைய முந்தைய Quran களில் அந்த சிலபஸ், அதாவது மெப்பல் இல்லை என்று கூறப்படுகின்றது. இது இந்த முறை சரியா, அல்லது ஹப்சா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்த Quran இல் இது இந்த சிலபஸ், இந்த மெப் இருந்ததா? அதுதான் என்னுடைய கேள்வி.
பாரக்கல்லாஹு ஃபீக். நல்ல ஒரு கேள்வி. அவர் வந்து ஒரு கேள்வி என்ன கேட்டாருன்னா, இன்னைக்கு பாருங்க வசனம் போடப்பட்டிருக்குது, ஐன் போடப்பட்டிருக்கு, ஹிஸ்பு போடப்பட்டிருக்கு, சூராவுடைய பேரு, அத்தியாயம் அதெல்லாம் போடப்பட்டிருக்குது. இது ஹப்சா அல்லாஹ்வுடைய Quran ல இருந்தான்னு கேள்வி. ஆனா அவர் போடப்பட்டிருக்கிறதுல இன்னும் ரெண்டு விஷயம் சொல்லல. நுக்தா போடப்பட்டிருக்குது, ஃபத்தா கஸ்ரா போடப்பட்டிருக்குது. எப்படி இதுவும் போடப்பட்டிருக்குது. உதாரணமாக நீங்க வந்து தப்பத் என்று ஓதுனீங்கன்னு சொன்னா அரபுல நீங்க ஹப்சா அல்லாஹ்வோட Quran ல எப்படி இருக்கும்னா இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி இருக்கு, அவ்வளவுதான். இது தாவா பாவா தாவா, அது ஹப்சா அல்லாஹ்வோட Quran ல இல்லை. அது நுக்தா போடப்பட்டாலும் அதுக்கு ஃபத்ஹாவா கஸ்ராவா லம்மாவா இல்லை. இந்த ரெண்டையும் ஏத்துக்கொள்ற நம்ம ரெண்டையும் ஏத்துக்கொள்வோம். இல்ல அது போடத்தான் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்களும் மேல முரம்பட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எது நுக்தா போடணும் இடத்துல முரம்பாடு இல்லையே எல்லாரும். அதாவது இந்த நுக்தாவோ ஃபத்ஹா கஸ்ரா லம்மாவோ அதெல்லாம் பிற்காலத்துல ஹஜ்ஜாஜ் Bin யூசுஃபுடைய காலகட்டத்தில் போடப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நூறு வருஷம், கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னால போடப்பட்டுச்சு. அதை ஏன் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொண்டது? இதுதான் முதல் கேள்வி. அதுக்கு என்ன என்னதெல்லாம் உங்களுக்கு பதிலா சொல்ல முடியுமோ அதெல்லாம் இதுக்கு பதிலா வரும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன். ஏன் அது போடப்பட்டது? இதெல்லாம் கூட்டப்பட்ட புறவு போடப்பட்டதுதான். அப்ப நான் சொன்னதெல்லாம் புறவு போடப்பட்ட விஷயங்கள் தான். அது ஏன் போடப்பட்டது அப்படின்னு சொன்னா, Quran வந்திருக்கு எதுக்கு தெரியுமா? ஓதுவதற்கு. Quran வந்திருக்குது ஓதுவதற்கு. யூத கிறிஸ்தவ சமுதாயத்துல நடந்த பாதிப்பு என்ன தெரியுமா? ஓத இயலாம போனது, ஓத முடியாம போனது. இன்றைக்கும் யூதர்களும் கிறிஸ்தவருக்கும் வாசிக்கத்தான் இயலுமே தவிர நம்ம ஓதுறமே ஒரு ஓதல் ஓத முடியாது. பாட்டா படிக்கலாம், அதுதான் அவங்க கண்டுபிடிச்சது பாட்டு. ஓத இயலாது. லித்தக்கரா திலாவத் இருக்குது, அது வந்து இஸ்லாமிய சமூகத்துல மிக முக்கியம். அந்த ஓதல் என்ற பகுதி பாதுகாக்கப்படணும். இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அதை சேர்ப்பதும் ஓத வைப்பதும் எமது மீதுள்ள கடமை. இன்றைக்கு அவங்களால ஓத வைக்க முடியாம போகுது. ஏன்னா ஒரு மொழியால ஓத வைக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மொழியால ஓத வைக்க முடியாது. அரபுல எப்படி வரும்? அதுல மஜ்ரேஹான்னு வரும், மென்னாண்டு வரும். அந்த இதெல்லாம் மொழியோட சப்ஜெக்ட் அல்ல. அதுல அந்த ஓசை கூட பாதுகாக்கப்பட்டுச்சு. அந்த ஓசை பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான தேவையாக எது இருந்தது? நுக்தாவும் ஃபத்ஹா கஸ்ராவும் அது மட்டுமல்ல, இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கு நான் இதுல போர்டு இருந்தா உங்களுக்கு காட்டுவேன். ஃபத்தஹா கஸ்ரா மட்டும் சேர்த்தாலும் இன்றைக்கு எவங்களும் Quran ஓதிக்கல மாட்டாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் காட்டுவேன். லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப். இந்த சூறாவை நீங்க ஃபத்தஹா கஸ்ரா லம்மாவோட போட்டு நுக்தா எல்லாம் போட்டு ஓதுங்க, ஆனால் உங்களுக்கு ஓதிக்கொள்ள மாட்டீங்க. ஏன் தெரியுமா? த லிஈலாஃபி குரைஷ் அப்படி இருக்குதே, இந்த லாஃபி என்றதுக்கு லாமுக்கு அப்புறம் என்ன வரணும்? அலிஃப் வரணும். அப்பதான் லாஃபி. ஆனா அலிஃப் போட்டு எழுதிக்க மாட்டாங்க. ஹப்சார ஹப்சார் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருந்த Quran இருக்குது, அதுல அலிஃப் போட்டு எழுதிக்க மாட்டீங்க. எப்படி எழுதிப்பாங்க? லஃபி. எப்படி இருக்கும்? லஃபி. இப்ப மத்து போடணுமா இல்லையான்னு சொன்னா அந்த சகோதரர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஒரு மத்து போட்டா தான் லாஃபி எங்களை மக்கள் என்ன செய்வாங்க? ஓதுவாங்க. அதனால சின்ன ஒரு அலிஃப் என்ன செய்வாங்க? போடுவாங்க. அப்பதான் நீங்க லி லாஃபி என்று என்ன செய்யலாம்? ஓதலாம். அடுத்த வசனம் இலஃபிஹிம். எப்படி? அடுத்த வசனம் எப்படி இருக்கும்? இலஃபிஹிம். ஈலாஃபிஹிம் என்று ஓதணும்னா எப்படி வரணும்? அலிஃபுக்கு போற ஒரு யா வரணும், லாமுக்கு போற ஒரு அலிஃப் வரணும். ரெண்டு ஹர்ஃப் அங்க இல்ல. எது இல்ல? இரண்டு ஹர்ஃப் அங்க இல்ல. அதனால என்ன செய்வாங்கடா, ஈக்கு போற சின்ன ஒரு யா போடுவாங்க, இது ஈ என்று ஓதுங்க. லாமுக்கு போற ஒரு சின்ன ஒரு அலிஃப் போடுவாங்க, பெரிய அலிஃப் இல்ல, சின்ன ஒரு அலிஃப், லா என்று ஓதுங்க. இப்ப இந்த ரெண்டு வரியில மூணு ஹர்ஃப் கூட்டிக்கிறாங்க. இந்த ரெண்டு வரியில மூணு ஹர்ஃப் கூட்டி இருக்கிறாங்க. தேவைகள் நிமித்தம் Quran உடைய ஓசையிடத்திலேயே மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு இந்த சமுதாயம் டோட்டலாக அனுமதிச்சு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். ரெண்டு பேர வேலை இல்ல, யார வேலை இல்ல, இரண்டு பேர வேலையோ நாலு பேர வேலையோ இல்ல, முழு சமுதாயம் அங்கீகரிச்சு. இதுல யாரும் முரண்படல, யாரும் முரண்படல. முரண்பட்டதாக காட்டப்படுற செய்தியெல்லாம் யாருடைய செய்திகள் தெரியுமா? அப்துல்லா Bin மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபித்தோழர்கள் ஒன்றில் முரண்பட்டாங்கன்னு காட்டுவாங்க. அவர்கள் முரண்பட்டது அவர்களுடைய சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்டது. அந்த சமுதாயத்துல எல்லாரும் ஓத தெரிஞ்சு, எல்லாரும் வாசிக்க தெரிஞ்சு, எல்லாரும் இருக்கிற நேரத்துல ஏன் தேவையில்லாம் என்ன செய்றீங்க அதுல போடுறீங்கிறதான் கேள்வியை ஒழிய, இன்றைக்கு அப்துல்லா Bin மசூத் இருந்தா Quran ஐ ஓதுவாரு. இன்றைக்கு அப்துல்லா Bin மசூதும் இல்ல, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபித்தோழர்கள் யாருக்கும் Quran அவர்கள் ஓதுற மாதிரி ஓதவும் தெரியாது அந்த எழுத்தை. இப்ப இன்றைய சமுதாயத்தை தான் இப்ப பேசணும். நீங்க ஹஜ்ஜாஜ் Bin யூசுஃபுடைய காலத்துல வாழ்ந்த சமுதாயத்தை தான் என்ன செய்யணும், பேசணும். அப்ப அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்கடா, இந்த நுக்தா போட்டாங்க, ஃபத்ஹா கஸ்ரா லம்மாக்கள் போட்டாங்க. பிற்காலத்துல இந்த எழுத்துக்கள் விடுபட்டது, இவைகள்லாம் சேர்த்தாங்க. இதுல ஒரு சின்ன ஒரு முக்கியமான ஒரு பகுதி, நீங்க Quran ஐ பத்தி தெரிஞ்சு கொள்ற மிக முக்கியமான பகுதி, ஒரு கேள்வியாக இருந்தாலும் பகுதி என்பதால் இன்னொரு எடிஷனலான வெளித்தகவல் தான் என்னால் சேர்த்துக் கொள்றோம். உங்களுக்கு தெரியும், மௌலவி பிஜே அவர்கள் ஒரு தர்ஜுமா போட்டாங்க. போட்ட நேரத்துல ஒரு குறிப்பு போட்டாங்க. என்ன பெரிய குறிப்பு? ஒரு பத்தொன்பது அல்லது இருபத்தி ஒரு எழுத்துக்கள் Quran இல் தவறாக எழுதப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும் தானே, தவறாக எழுதப்பட்டிருக்குது. இப்படித்தான் நீங்க என்ன செய்யணும், ஓதணும். ஓதல் பாதுகாக்கப்பட்டிருக்குது, எழுத்துல என்ன செஞ்சிருக்குது, தவறுகள் கொஞ்சம் வந்திருக்குன்னு ஒரு பட்டியல் போட்டார். அப்ப உலகத்தில் உள்ள எந்த மார்க்க அறிஞர்களும் தவறு என்று அதை சொல்லல.
எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி ஓதப்பட வேண்டும். வித்தியாசம் வழங்குதா? இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி ஓதப்பட வேண்டும் அப்படின்னு எழுதினாங்க. இவர் என்ன போட்டாரு? இப்படி தவறாக எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி ஓதப்பட வேண்டும். தவறு என்ன செஞ்சாரு? சேர்த்தாரு. ஆனா அந்த நேரத்துல அடிச்சு சொல்லலாம், மௌலவி பிஜே அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கவில்லை. உஸ்தாத் அப்துல்லா ஜமாலியோட வாதம் நடக்குது, Quran இல் எழுத்து பிழைகளா அப்படின்னு பேசு. இந்த உஸ்தாத்னு சொன்னோன்னே இங்க வேற மாதிரி தான் நினைச்சிருப்போம். அவர் அவர்களுக்குரிய மரியாதை அவர்களுக்கு கொடுக்கணும் என்ற அடிப்படையில் அது என்ன செய்யுது பேசப்படுதே தவிர சரி பிழை வழிகேடு விதத்து சுண்ணத்தை அடையாளம் கண்டுக்கிறதுக்கு இல்ல. எங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னு சொன்னா, அதாவது தவறா ஜனாதிபதினா மட்டும் மகிமை தங்கிய ஜனாதிபதி என்றுவான், காபிரா இருந்தாலும் சரி. ஆனா முஸ்லீம்கள் யாரும் வழியில இருந்தா அவனுக்கு ஒரு மரியாதை இல்ல. அப்படி இல்ல, உஸ்தாதுனா உஸ்தாதா, ஹாஃபில்னா ஹாஃபில் தான், இமாம்னா இமாம் தான், டாக்டர்னா டாக்டர் தான். வழிகேடு சப்ஜெக்ட் வேற, ஆளுக்குரிய சப்ஜெக்ட். இலா ஹிர்கல் அதி ரசூலுல்லாஹ் அப்படி பதில் சொன்னாங்க, கண்ணியமிக்க ஹிர்கலுக்கு. அப்ப ஹிர்கல் காபிர் தான். அப்படி அன்சிலும் நாசம் மனாசிலும் அதை அதை நினைச்சிடக்கூடாது. அவரோட ஒரு வாதம் என்ன செய்து நடக்குது. அப்படி நடக்கிற நேரத்தில் அவர் தூக்கி போட்டார். என்ன போட்டார் தெரியுமா? நீங்க இது பிழை என்று சொல்றீங்களா இருந்தா லிஈலாஃபில அலிஃப் விடுபட்டது பிழையா இல்லையா? லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம்ல யாவும் அலிஃபும் விடுபட்டது பிழையா இல்லையான்னு கேட்டார். என்ன பதில் சொல்லணும்? இப்ப லொஜிக்கலி பேசுறவரால் பதில் சொல்லி ஆகணும். ஆமா பிழைதான்டார். அப்படி இருந்தா எழுநூத்தி சச்சம் பிழை இருக்குதுன்றாரு. எழுநூத்தி சச்சம் பிழை தான்டார். எப்படி அல் Quran இல் எழுநூத்தி சச்சம் தவறு இருக்குது? ஆமா தவறு இருக்குதா, நம்ம மனிதர்கள் என்றால் தவறு வரும் அப்படின்றாரு. இப்ப என்ன நிலைமை? எழுநூத்தி சச்சம் இல்ல, அவர் வச்சது எழுநூறு, நாங்க வச்சிருக்க ஆயிரத்தி சச்சம் வச்சிருக்கோம். இந்த மாதிரி இருக்கு. ஆயிரத்தி சச்சமும் தவறு என்று சொல்வதா என்ற கேள்விக்குத்தான் இந்த சமுதாயம் சொன்ன பதில் ஹத்துல் உஸ்மானி. தவறா இருக்கவே இயலாது. ஆயிரம் சச்சம் பிளம் ஒரு நபித்தோழர் எப்படி காலோடுவா? ஹத்துல் உஸ்மானி, உஸ்மானிய காலத்துடைய எழுத்து நடை இது. உஸ்மானிய காலத்துடைய எழுத்து நடை இப்படி எழுதப்பட்டிருக்குது. இது அப்படி நம்ம ஏற்றுக்கொள்வதா சிறந்தது. இந்த ஆயிரம் சச்சம் தவறா எழுதிட்டாங்கன்னு சொல்றதை விட அப்படின்னு சொன்னாங்க. சோ நீங்க என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்டா, இப்ப நான் சொல்ல வந்ததுக்கு தெரியுமா, இந்த யா இந்த சின்ன சின்ன அலிஃபெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைங்க, ஆயிரத்தி சச்சம் பிள்ளை உங்களுக்கு கண்ணுல விளங்கும். அதை விளங்காம போட்டு வச்சுக்கிறான். ஓதல்ல எந்த மாற்றமும் இல்லை, ஓதல்ல எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஓதல் சரியா வரணும் என்பதற்காக அதை செஞ்சுக்கிறாங்க. இந்த அடிப்படையில பிற்காலத்துல வந்து Quran உடைய வசனங்களுடைய எண்ணிக்கை என்னனும் என்கின்ற அந்த எண்ணிக்கை அடிப்படையில் அல் Quran வசனங்கள் வந்து எங்கெங்க நிறுத்தணும் என்றதெல்லாம் இன்றைக்கு இந்த சமுதாயம் ஓதுறதெல்லாம் எது அடிப்படையில தெரியுமா? அந்த அந்த ஒன்னாவது வசனம் முடியுது, ரெண்டாவது வசனம் முடியுது, மூணாவது வசனம் முடியுது இடத்துல இதுல சின்ன இடங்கள்ல தான் முரண்பாடு வரும். மற்றபடி இந்த வசன வட்டம் இல்லைன்னு வைங்களேன், நிறைய பேர் ரஹபல்லாவில நிப்பட்டிட்டு போய்ப்பாங்க.
தஹபல்லாஹு பினூரிஹிம் வ தரக்கஹும் என்று வருது Quran ல. இல்ல தஹபல்லாஹுல நிப்பட்டின அர்த்தம் என்ன? அல்லாஹ் போயிட்டான்னு அர்த்தம். தஹபல்லாஹு பினூரிஹிம் வ தரக்கஹும் சின்ன சின்ன இடையில அடையாளங்கள் எல்லாம் போட்டு இந்த ஓதல் முறையை பாதுகாத்தது இந்த இலக்கம் இட்ட ஒரு விஷயத்தில் தான். சூறாவை அடையாளம் காட்டினது எதுக்காக வேண்டி? நம்ம என்ன சூரத்து ஓதணும் என்ற அறிவு அதுல மட்டும் நீங்க கொடுக்கலன்னா இந்த சமுதாயத்துல நூத்துக்கு எழுபது சதவீதமா சூரத்தை என்னன்னு தெரியாம இருக்கும். அதுல பார்க்க போய் தான் நிறைய பேர் சூரத்துல் பாத்தியா, சூரத்துல் பக்ரா, சூரத்துல் ஆல இம்ரான் எல்லாம் Quran ஓட தானே. வேறொரு துறையில போய் Quran ஐ படிக்கிறவங்க யாரா இருக்கிறாங்களா இங்க? பெரும் பொதுமக்கள் பெரும்பாலும் Quran ல பிரட்டி பழக போய் அந்த சூறாக்கிட்ட பேரையே அந்த Quran ல இல்லைன்னு வைங்க. இன்றைக்கு சூறாக்களை தெரிஞ்ச சமுதாயம் பொதுமக்கள் குறையாதான் இருப்பாங்க. அந்த வசனத்துல இருக்க போய் தான் நிறைய பேருக்கு என்ன ஓ சூரா என்ற விஷயம் என்ன செய்யும் தெரியும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு விஷயம் அறிஞர்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் தான் என்ன? Quran ல இப்படி அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற விஷயங்களை தவிர இன்னும் தேவையில்லாம என்ன செய்யக்கூடாது, எட் பண்ணி விடக்கூடாது. அதுல ஒரு மிக மோசமான ஒரு விளைவு தான் இந்த சஜிதாவுடைய வசனங்கள் இருக்குதானே. அதுல இது ஷாஃபிட, இது ஹனஃபீட சஜிதா இப்படி சொல்றது இருக்குதே. ஒரு வசனத்துல முரண்பாடு வருமே, அந்த இடத்துல இது ஷாஃபி சஜிதா, இது ஹனஃபி சஜிதா என்ற நிலைமை வந்தது. இது அருவருக்கத்தக்க செயல், இது மோசமான செயல். Quran ல இது வந்திருக்க கூடாது. இது நிறைய எதிர்த்தாங்க, நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் இதை எதிர்த்தார்கள். ஏனென்றால் கருத்து முரண்பாடு வந்து கருத்து முரண்பாடா வெளியே இருக்கட்டும், ஆனா இதுல பதிவாக என்ன செஞ்சிருக்க கூடாது, வந்திருக்க கூடாதுன்னு எதிர்த்தார்கள். இப்படித்தான் அதை சொல்ல முடியுமே தவிர ஒரு சில தேவையற்ற சில அதாவது அதிகரிப்புகள் தவிர்த்துக்கப்பட்டிருக்கலாமே தவிர எல்லா அதிகரிப்பும் பிழை என்ற அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, அதை அணுகக்கூடாது. அல்லாஹ் தாலா மிக அறிந்தவர். சொல்லுங்க.